ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர ஆதிசங்கர பகவத்பாதாக்கே ஜெய். ஆன்மீக அன்பர்களே, அத்வைதத்தை பரப்பிய ஆதிசங்கரரை பற்றி இன்றைக்கு தெரியாத புரியாத சில விஷயங்களை தொகுத்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அண்மையில் நான் தொடர்வண்டி பயணம் போகின்ற போது நம்முடைய ஜெயா தொலைக்காட்சி, ஜெயாவினுடைய இணைய தொலைக்காட்சி, ஆன்மீகம், சில யூடியூப்பில் வரக்கூடிய ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் சின்ன சின்ன செய்திகளை ஆன்மீகம் குறித்து அருள் நேரத்தெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் அதுக்கு ஒட்டுமொத்தமாக எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் நிர்வாகம் சார்பாக நேயர்களுக்கு நன்றி. இப்போ உலகத்தின் அத்வைதத்தை பரப்பிய ஆதிசங்கரரை அடுத்த 5 மணித்துளிகளில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கருணை கடல் கருணாமூர்த்தி பிறந்த இடம் மறந்துடக்கூடாது, கேரளாவில். அதுவும் ஆரியாம்பிகை சிவகுரு பெற்றெடுத்த அந்த ஞான குழந்தையாக இந்த மண்ணில் காலடி என்கின்ற இடத்தில் அவதாரம் செய்தார். ஒரு குழந்தையை பெறுவது என்பது ஒரு தாய்க்கு மறுபிறவி போல. இன்னும் சொல்ல போனால் பிள்ளைப்பேறு இல்லாத சிவகுருவும் ஆரியாம்பிகையும் திருச்சூரில் இருக்கக்கூடிய வடக்குநாதரை சுற்றி சுற்றி ஒரு மண்டல விரதமிருந்து அந்த ஞான குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அந்த ஞான குழந்தை இந்த மண்ணில் அவதாரம் செய்ததனுடைய நோக்கம் இந்து சமயத்தை அத்வைதத்தை பரப்புவதற்கு. அந்த ஞான சூரியனை ஒரே நாளில் நாம் சொல்லிவிட முடியாது என்றாலும் கூட கடல் நீரை கைக்குள் எடுத்து கமண்டலத்தில் தருவதைப் போல உங்களுக்கு தருகின்றேன். கடல் நீரை கைக்குள் எடுத்து கமண்டலத்தில் தருவதைப் போல ஆதிசங்கர பகவத்பாதா வளரத் தொடங்குகின்றார். இளமையிலேயே கலையிலும் கல்வியிலும் ஞானம் பெற்ற குழந்தையாக மாறுகின்றார். 4 வயதில் யாருக்கும் வரக்கூடாத துன்பம் ஆதிசங்கர பகவத்பாதாவிற்கு சிவகுரு இந்த மண்ணிலிருந்து இயற்கை எய்துகின்றார். அதன் தொடர்ச்சியாக பகவத்பாதாவிற்கு உபநயனம் மரபுப்படி செய்யப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக குருகுலக் கல்விக்கு அனுப்பப்படுகிறார்கள். ஏன் இளம் வயதிலேயே உபநயம் செய்து gurukula kalvi என்றால், ஒருவர் ஞானம் பெற வேண்டுமென்றால், கல்வியில் தேர்ச்சி பெற வேண்டுமென்றால் பணிவும் அடக்கமும் இருந்தால்தான் அறிவு வேலை செய்யும் என்பதற்காகத்தான் 5இல் வளையாதது 50இல் வளையாது என்பதனால் இளைய வயதில் குருகுலக் கல்விக்கு அனுப்பி வைத்தார்கள். ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்று 4 வேதங்களையும் தன்னுடைய இளமை பருவத்திலேயே கரைத்து குடித்த அந்த ஞான சூரியன் தன்னுடைய 8வது வயதில் இந்த மண்ணில் அத்வைதத்தை பரப்புவதற்கு தன்னுடைய பயணத்தை தொடங்குகின்றார். காசிக்கு போகின்றார். அங்கு அவர் வருகின்ற போது சீடர்கள் விலகுங்கள் என்கின்ற போது ஒரு மயான பூமியில் பணிபுரியக்கூடிய புலையன் என்கின்ற சகோதரன் சொன்னான், உன்னிடத்திலும் என்னிடத்திலும் ஓடுவது இரத்தம்தானே, ஏன் விலகச் சொல்கின்றீர்கள் என்று கேட்டபோது அவரை கைகூப்பி சாட்சாத் காசி விஸ்வநாதரே வந்து எனக்கு ஞானத்தை பூட்டியிருக்கிறார் என்று மனிஷா பஞ்சகம் பாடினார் ஆதிசங்கர பகவத்பாதா. அதன் தொடர்ச்சியாக சத்சங்கங்கள், ஞான மலர்கள் என்று பல்வேறு இந்த பூமியில் இருந்த ஞான மலர்களையெல்லாம் சுற்றி பார்த்தவர் நேரடியாக சிருங்கேரிக்கு போகின்றார். இந்த நேரத்தில் காலடியில் அன்னை ஆரியாம்பிகை பெற்றெடுத்தவள் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. உற்றாரும் உறவினரும் கூடாது என்று சொல்லக்கூடிய துறவை விட தண்டம் எடுத்தவர்கள் உறவுக்கு பந்தமாகிவிடக்கூடாது என்று தெரிந்தாலும் கூட துறவை விட தாய் அன்பு மேல் என்பதை இந்த மண்ணுக்கு தைரியமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த இளம் துறவி சந்நியாசி இல்லம் வந்தார். தன் தாயை தூக்கி மடியில் அமர்த்தி உயிர் பெறுகின்ற தருவாயில் அவளுக்கிட்ட சத்தியத்தைப் போல கொல்லைப்புறத்தில் அக்னி சாட்சியாக அவளையே ஆகுதி பொருளாக்கி பிறகு ஓடக்கூடிய பூர்ணா நதிக்கரையில் நீராடி 5 பாடல்களை மாத்ருகா பஞ்சகம் என்ற அமர காவியத்தை தந்து தாயினுடைய மேன்மையை இந்த மண்ணுக்கு சொன்னார். அதன் தொடர்ச்சியாக அவர் தேசாந்திரியாக பயணப்பட்டார். பல்வேறு மடங்களை இந்த மண்ணில் ஸ்தாபித்தார். இறுதியிலே காஞ்சிக்கு வந்து காமாட்சி முன்பு ஸ்ரீசக்கரத்தை நிறுவினார். ஒற்றை வரியில் உரையாசிரியர்கள் எழுதுகிறார்கள், மலரை நோக்கி வண்டு செல்வதைப் போல, அரிசியை நோக்கி எறும்பு செல்வதைப் போல, பகவானை நோக்கி பக்தர்கள் செல்வதைப் போல, அந்த ஞான மலரை நோக்கி உற்றார் உறவினர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாரத தேசமே ஆனந்தத்தை பெறுவதற்கு அந்த ஞான ஆன்மீக துறவியை நோக்கி சென்றார்கள் என்று. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் ஆதிசங்கரர் வரலாறை படியுங்கள். காலடியில் சென்று அந்த கருணை கடலினுடைய பாதார விந்தங்களை சேவித்து பாவ விமோச்சனம் பெறுங்கள். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.